நாவல்தொடர் நேருக்கு நேராய் வரட்டும் பாகம் பதினொன்று. மாலை ஆறு மணிக்கு சுமா ஆஸ்பத்திரிக்குள் நுழைந்தாள். ஊடகம் பரபரப்பாகிவிட்டது. அருந்ததி மரணத்தை எட்டி பார்த்ததும் கடைசி நொடியில் பிளட் டெஸ்ட் கிடைத்தது. பிழைத்ததும் ஊடகத்திற்கு தெரிந்துவிட்டது. நாலு மணிக்கு எடுத்த பரிசோதனையின் முடிவு சற்று முன் வந்து அணுக்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை கடந்துவிட்டது என்க. அருந்ததியின் உடம்பு அதை ஏற்றுக்கொண்டு விட்டது என தெரிந்தது. அதை அருந்ததிக்கு டாக்டர் அறிவிக்க சந்தோஷப்படுவதா இல்லை வேதனைப்படுவதா என அவளுக்கு தெரியவில்லை. அத்தனை வழக்குகளும் தலைதூக்கும், வங்கி கணக்குகள் முடக்கப்படும், நிலைமை மோசமாகும் என அருந்ததிக்கு தெரியும். சத்யா வந்து விட்டான். அக்கா நீ பிழைச்சிட்டை, உன்னால் நிச்சயமாக வெளியில் வர முடியும். வந்து உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்த அவளை வச்சு செய்யணும்க்கா. அருந்ததி பதிலே பேசவில்லை. அந்த நேரம் சுமா ஆஸ்பத்திரிக்கு வர ஊடகம் பரபரப்பாகிவிட்டது. ஒரு எல்லைக்கு மேல் அவர்களை அனுமதிக்கவில்லை. வேறு காரணமாக சுமா வந்திருக்கக்கூடும் என்று கூட பலரும் நினைக்க சுமா நேராக அருந்ததி இருக்கும் அறைக்கு வர பெரிய டாக்டர் உடன் வந்தார். இருவரும் ஏதோ விவாதித்து கொண்டே வந்தார்கள். உள்ளே நுழைந்தார்கள். சத்யா இன்னும் இரு ஆதரவாளர்கள் உள்ளே இருந்தார்கள். சத்யா கொதித்து எழுந்தான். நீ எதுக்குடி வந்தே? எங்கக்கா பிழைச்சது உனக்கு அதிர்ச்சியா இருக்கா? எங்கக்கா யாருன்னு இனிமே தாண்டி நீ பார்க்க போற. உன்னை ஒன்றுமில்லாமல் செய்யத்தான் எங்கக்கா பிழைச்சி வந்திருக்கா. சத்யா வாயை மூடு, மரியாதை இல்லாமல் பேசாத, வெளியே போ. அக்கா அவர் இருக்கட்டும் மேம், எனக்கு பிரச்சனை இல்லை. உங்களை பார்க்கத்தான் நான் வந்தேன். தொழில் ரீதியாக ஆயிரம் கோபங்கள் இருக்கலாம். அதுக்காக உயிர்னு வரும்போது பகை ரெண்டாம் பட்சம்தான். இங்கே எல்லா உயிர்களுக்கும் மதிப்பு உண்டு. டாக்டர் இப்போ மேம் எப்படி இருக்காங்க? உங்கள் கருணையால் நல்லா இருக்காங்க. சத்யா பொங்கி விட்டான். யோ டாக்டர், என்ன பேசுகிற நீ? சத்யா, எல்லாரையும் மரியாதை குறைவாக பேசுகிறதை நிறுத்துங்க. உங்கள் ரவுடித்தனத்துக்கு எல்லாரும் பயப்பட மாட்டாங்க. என்ன ஓவராக பேசுகிறீங்க? உங்கள் அக்கா பிழைக்க காரணமே சுமாதான். டாக்டர், உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? இது தெரியவே வேண்டாம்னு சொன்னீங்க மேடம். ஆனால் வெளியில் எப்படியும் தெரிஞ்சிடும். உங்கள் அக்காவுக்கு பிளட் டெஸ்ட் தானம் தந்ததே இவங்க தான். ஒரே ரத்த வகைன்னு கடைசி நேரத்தில் தெரிஞ்சப்ப இவர்களே என்னை தொடர்பு கொண்டு தான் தர முன் வரதா சொன்னாங்க. சந்தேகம் இருந்தால் தரமணி லேபில் செக் பண்ணிக்கோங்க. விவரம் புரியாமல் வார்த்தைகளை விடக்கூடாது, வெளியே போங்க. அருந்ததி இதை நம்ப முடியாமல் கடுமையான அதிர்ச்சிக்கு ஆளானாள். சத்யா ஒரு மாதிரி அவமானத்தில் புழுங்கினான். சுமா பக்கத்தில் வந்தாள். நீ நீயா இல்லை நீங்களா என் உயிரை காப்பாற்றினது?
நீ என்ன சொல்லலாம், தப்பில்லை. இப்பவும் சொல்கிறேன், பர்சனலாக என்னை நீங்கள் எதுவும் செய்யலை. ஆனால் சமூகத்தில் உங்களால் நிறைய பேருக்கு பாதிப்பு. அதுக்குத்தான் உங்களை நான் எதிர்க்கிறேன். உங்கள் உயிர் போகணும்னு நினைக்கிற அளவுக்கு எனக்கு கொடூர புத்தி இல்லை. இதை என்றைக்குமே வெளியில் சொல்ல வேண்டாம்னு நான் டாக்டர்கிட்ட சொன்னேன். நாம் செய்கிற உதவிக்கு விளம்பரம் வேண்டாம்னு நினைக்கிறவன் நான். அருந்ததிக்கு பேச்சே வரவில்லை. ரொம்பவே நெகிழ்ந்து போயிருந்தாள். அவளது கண்கள் கலங்கி இருந்தது. சுமாவின் கைகளை சட்டென இறுக பற்றினாள். Thank you Suma. இது இந்த உன்னோட கருணையை ஆயுள் முழுக்க நான் மறக்க மாட்டேன். அக்கா, உன் மேலே போட்ட வழக்குகளை வாபஸ் வாங்க சொல்லு. சத்யா சொல்ல சரக்குன்னு திரும்பினாள். அது வேற இது வேற. உங்கள் அக்கா உடம்பு தேறி டாக்டர் அனுமதி தந்ததும் நேராக லாக்அப் தான். இன்னும் இரண்டு கேஸ்கள் பாக்கி இருக்கு. சட்டத்தோட பிடியிலிருந்து உங்கள் அக்காவை தப்பிக்க விட மாட்டேன். அவன் அவளை தாக்க ஆவேசமாக எழ டாக்டர் வெளியே நின்ற உயர் போலீஸ் அதிகாரியை அழைக்க அவர் உள்ளே வர அருந்ததி சொல்ல சுமாவை சத்யா தாக்க வந்தான் என டாக்டர் சொல்ல சத்யாவை அவர் இழுத்து போனார். சுமா எழுந்தாள். அதற்குள் அருந்ததியின் இன்னொரு அல்லக்கை வெளியே போய் அக்காவுக்கு அணுக்கள் தானம் செய்து பிழைக்க வைத்ததே சுமாதான் என்ற செய்தியை அறிவித்துவிட உள்ளே சுமா நெருங்கினாள் அருந்ததியை. நான் வர்றேன் மேம், டேக் கேர். உங்ககிட்ட இதை நான் எதிர்பார்க்கலை. Once again thanks Suma. Suma வெளியே வர ஊடகம் சூழ்ந்து கொண்டது. நீங்கள் அணுக்களை அருந்ததிக்கு தானம் செஞ்சது? ஆமாம், சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், டாக்டர் சொல்லிட்டார். அருந்ததி உங்கள் எதிரி, ஏன் அவங்களை பிழைக்க வச்சிங்க? மன்னிக்கணும், அவங்க என் எதிரின்னு எப்போ நான் சொன்னேன்? அவங்க எனக்கு எந்த கெடுதலும் பண்ணலை. ஆனால் சமூகம் சீரழிய காரணமான அவங்களை சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தணும்னு தான் இந்த போராட்டத்தை நான் துவங்கினேன். அவங்க சாகணும்னு நான் நினைக்கலை. என் ரத்தம் அவங்களுக்கு பொருந்தின காரணமாக இதை என்னால் செய்ய முடிஞ்சுது, அவ்வளோதான். அவங்க உயிரை நீங்கள் காப்பாற்றின காரணமாக அவங்க மேலே உள்ள புகாரை வாபஸ் வாங்குவீங்களா? ஒரு நாளும் இல்லை. இன்னும் இரண்டு குற்றங்கள் பாக்கி இருக்கு. எமன்கிட்டே இருந்து அவங்களை நான் மீட்டிருக்கலாம். ஆனால் சட்டத்துக்கு அவங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் பெரிய தியாகி சுமா. இல்லைங்க, நான் மனுஷி, அவ்வளவுதான்.